இன்றைய காலகட்டத்தில் திருமண முறிவுக்கு மைய காரணம் என்ன? அன்பு குறைவுபடுதலா? நம்பிக்கை இல்லாத தனமா? இரு மனங்களுக்கிடையே புரிதல் இல்லாத நிலையா? காதல் திருமணத்தில் ஏற்படும் மனமுறிவுக்கு எது காரணம்? ஒருவர் மீது வைத்தான குருட்டுத்தனமான நம்பிக்கையா? பெற்றோர்களால் தீர்மானிக்கப்பட்ட திருமணத்தில் ஏற்படும் மனமுறிவுக்கு என்ன காரணம்? பெற்றோர்களின் அறியாமையா? இவளே என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையுமானவள் என்று படைப்பின் தொடக்கத்திலே கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைப்பாடானது இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு இல்லற வாழ்விலும் ஒத்துப்போகிறதா? சிந்திப்போம். இவ்வித கேள்விகளுக்கான விடைகளும் கணவன் மனைவி எப்படி வாழ வேண்டும் என்பதை விவிலிய குறிப்புகள் வழியாக ஆலோசனையை தொடர்ந்து வழங்க இருக்கிறேன். நன்றி.